வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவாக அக்டோபர் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த அக்டோபர் மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி அக்டோபர் மாதம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது தமிழ் மாதத்தில் புரட்டாசியும் ஆங்கில மாத தமிழ் மாதத்தில் புரட்டாசியும் ஐப்பசியும் சேர்ந்து வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல மிக சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதம் சொன்னாலே எல்லோருக்கும் பெருமாளுடைய ஞாபகம் வரும். அதே சமயத்துல அங்க பிதுர்களினுடைய, அதாவது முன்னோர்களினுடைய கடமையை, அதாவது யார் யாருக்கெல்லாம் சாபம் இருக்குதோ, முன்னோர்கள் சாபம் இருக்குதோ, யார் யாரெல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்திருப்பாங்க, தன்னுடைய பெற்றோர்கள் இறந்தா கூட அந்த நேரத்துல வர முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லை அவங்களால செய்ய முடியாத கர்மாக்களை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலலாம் இருந்திருப்பாங்க. அதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகாலயபட்சம்ன்றது இந்த மாதத்துல வருது. இந்த மாதத்துல அது செப்டம்பர் மாதமே ஆரம்பிச்சாச்சு, பதினெட்டாம் தேதி. இந்த மாதத்துல இரண்டாம் தேதியோட, அதாவது இரண்டாம் தேதி அமாவாசை வருது. அந்த அமாவாசைக்கு பேரு மகாலய அமாவாசைன்னு பேரு. இந்த மாலையபட்சம் மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி அக்டோபரோட நிறைவடையுது. இந்த மகாலய அமாவாசையில யார் யாருக்கெல்லாம், எந்த ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தன்னுடைய வீட்டுல ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, இல்ல கர்மால சரியா செய்ய முடியல அப்படின்ற மாதிரி சில பேருக்கு முன்னோர்கள் சாபம் இருக்கும், பெண் சாபம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுமே சரி, எல்லா ராசி அன்பர்களுமே இந்த மாலையபட்ச அமாவாசை தினத்தன்று நீங்க அந்த ஒரு தர்ப்பணம் மாதிரி பண்ணி, இல்ல ஆற்றங்கரையோரம் ஏதோ ஒரு தானம், வாழைக்காய் அரிசி அந்த மாதிரியான ஒரு பொருட்களை தானம் செய்தாலே உங்களுடைய சாபங்கள் முழுமையாக நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இந்த அமாவாசை இரண்டு பத்து அன்னைக்கு வருகின்ற அமாவாசையில ஒரு இன்னும் என்ன அப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கிரகண கிரகணத்தோட வருது. அங்கதான் அந்த கன்னி ராசியில அந்த அமாவாசை வரும்போது அங்கதான் சூரியன், சந்திரன், கேது, கேதுன்ற அந்த சர்ப்ப கிரகமும் இருக்கிறதுனால அந்த கிரகணத்தோட அந்த அமாவாசை வர்றதுனால இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையா இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வெளியில வரக்கூடாத ஒரு நேரமாக இருக்கும். நம்மளுடைய நாட்டுல தெரியுமா அப்படின்னா அது ரொம்ப அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இருந்தாலும் நம்ம அந்த அனு அனுஷ்டானங்களை அனு அனுசரிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்து இந்த அக்டோபர் மாதத்துல நவராத்திரி நவராத்திரி ஆரம்பிக்குது, மூணாம் தேதி ஆரம்பிக்குது, பாட்டிமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. நீங்க அமாவாசை அன்னைக்கு இரவு நேரத்திலேயே நீங்க அந்த இதை வச்சுக்கலாம், அதாவது கலசத்தை வச்சு ஆரம்பிக்கலாம். மூணாம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய அந்த நவராத்திரி ஆகப்பட்டது பதினொன்னாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு சரஸ்வதி பூஜை வருது. பனிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு அக்டோபர் ஆயுத பூஜை, பதிமூணு அக்டோபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நவராத்திரி விழாவாகப்பட்டது நிறைவடையுது. இந்த மாதத்துல கடைசியாக, அதாவது பதினாறு பத்து அன்னைக்கு உங்களுக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க சத்யநாராயண பூஜை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் குறைவதற்கு உண்டான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதங்கள். அம்மனின் அருட்கடாட்சம், அடுத்து பெருமாளின் அருட்கடாட்சம், அடுத்து முன்னோர்களின் சாபம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த அக்டோபர் மாதம். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். சிம்ம ராசி என்பவர்களுக்கு அக்டோபர் மாத கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன், புதன், கேது, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி வக்ரமாக இருக்கிறார், எட்டாம் இடத்தில் ராகு பகவான், ப பத்தாம் இடத்தில் குரு பகவான், பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவான். இதுதான் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்வுகள் இருக்கு. அதாவது கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் தேதி வக்ரம் அடைகிறார். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் பதினேழாம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சமாகிறார். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா அங்க வலுவிழக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வலுவிழக்கிறார். அதனால ரொம்ப பயப்பட வேண்டிய தேவை இல்லை. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அதே சமயத்துல உங்களுடைய மனநிலை சம்பந்தப்பட்ட, அதாவது உங்களுடைய மைண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதத்துல. ஏன்னா நீச்சம் அடையும் போது உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள், சில குழப்பங்கள், தெளிவான ஒரு ஆலோசனைன்றது உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். மற்றபடி பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்பை தருமா இந்த நீச்சமா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு தராது. தொழில் சம்பந்தமான முயற்சிகள், அதாவது ப்ராடக்ட் சேல்ஸ் பண்றது, அடுத்து உங்களுடைய பேமெண்ட் பொசிஷன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நிதானமான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பேமெண்ட் வரதா இருந்தால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும், கேட்ட நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். சில ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சப்ளை சப்ளை பண்ணுறவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதும் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கிறீங்கன்னா அந்த ப்ராடக்ட் இந்த மாதத்துல எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கணுன்றதை நீங்கள் முன்னேற்பா முன்னேற்பாடோட நீங்கள் செஞ்சீங்கன்னா, ஒரு பிளானிங்கோட இருந்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாத கிரகங்களான உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் சொல்லியாச்சு, பதினேழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து அந்த புதனாகப்பட்டவர் பதினோராம் தேதி அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் துலாம் ராசிக்கு. அடுத்து முப்பதாம் தேதி மாத இறுதியில துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இரண்டு கட்டங்களாக அந்த புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். இன்னொரு மாத கிரகமாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அவர் பதிமூணாம் தேதி அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார், நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இது நாள் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்று இருந்த அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால வரக்கூடிய வருமானங்கள் மிகவும் நிதானமாக உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வருமானங்களாக தான் வரப்போகுது. இதனால் வரைக்கும் உங்களுடைய கடன்களை தீர்க்கவே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய வருமானங்கள் ஒரு ஒரு பகுதி அளவு உங்களுடைய கடனை அடைப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்க போகுது. அதுதான் அந்த நான்காம் இடத்திற்கு செல்லக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் செய்யக்கூடிய ஒரு ஒரு உறுதுணையாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலையில சில சிக்கல்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரங்களாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளினுடைய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்க ராசி அதிபதியே உங்களுக்கு நீச்சமாகிறதுனால அவருடைய தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்குமா, இந்த மாதத்துல வேலை இழக்கக்கூடிய அபாயங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்துகளை உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்காது. அதனால நீங்க சில ஒரு சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு இந்த சிம்மராசி அன்பர்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. சிம்மராசி அன்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா மிக பெரிய பெரிய தொழில்களை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. அதே சமயத்துல கான்ட்ராக்ட் தொழில் பாத்தீங்கன்னா அதிகமாக பண்ணுவீங்க. அதாவது ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மெடிக்கல் சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க இங்க கடை வச்சு டீலரா இருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷோரூம், அதாவது கார் சம்பந்தப்பட்ட ஷோரூம், அடுத்து பார்த்தீங்கன்னா பைக் சம்பந்தப்பட்ட சக்கர இருசக்கர வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஷோரூம்லாம் வைக்கிறவங்களா இருப்பீங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே கடந்த ஒரு நான்கு மாத காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலை. நல்லா போயிட்டு இருந்த தொழில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு மாத காலமாக ஒரு மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு ஒரு வள வளர்ச்சின்றது அந்த இடத்துல இல்லை. நீங்க எதிர்பார்த்து அந்த வளர்ச்சி எதிர்பார்த்து தான் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க இந்த சிம்மராசி என்பர்கள். ஆனா அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்காத ஒரு தொழிலாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்துல அதற்குண்டான ஒரு மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல அந்த குரு வக்ரம் அடைகிறார் இந்த மாதம். அதனால அந்த தொழில் சம்பந்தமான சில முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல நீங்க சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க பெண்கள் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த காலகட்டம் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மூலமாக உங்க தொழிலை இந்த காலகட்டம் விரிவுபடுத்தலாம். ஏன்னா உங்களுடைய தொழில் நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. சில மார்க்கெட்டிங் மூலமாக, சில விளம்பரங்கள் மூலமாக உங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த புதன் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால மீடியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு. சில சிம்ம ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிறைய மிக பெரிய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. கணவன் சம்பந்தமான நிறைய ஒரு கொடுமைகள் தான் சொல்லணும். சிம்மராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கும் உங்க கணவருக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் கூட இருக்கிறவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை, நல்ல ஒரு குடும்பத்தை வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களுடைய இல்லற வாழ்க்கையை ஒரு தொடர முடியாத ஒரு சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. இந்த மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது சிம்ம ராசி பெண்களுக்கு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு நபர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். அங்க ஒரு இடமாற்றம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்துல அந்த சூரியன் நீச்சம் அடையிறதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒரு இடமாற்றம் செய்வதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.